ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓமம் மஞ்சப்பொடி வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. அமைதியாக இருந்து ஆளையே கொல்லக்கூடிய இந்த நோயோட அறிகுறி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆரம்ப காலத்திலேயே இந்த நோயை வந்து நீங்கள் குணப்படுத்திடலாங்க. நம்ம உடம்புல உள்ள நச்சுக்களை வந்து வெளியேற்றவும் ரத்தத்தில் உள்ள நச்சு கழிவுகளை வந்து வெளியேற்றவும் ஹெல்ப் பண்ணக்கூடியதான் இந்த சிறுநீரகங்க. அது மட்டும் இல்லை, ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும், ரத்த சிவப்பணுக்களுடைய உற்பத்தியை வந்து அதிகரிக்கவும் விட்டமின் டி சத்து வந்து ரொம்ப அவசியமானது. அந்த சத்தை ஒருங்கிணைக்கவும் மற்ற உறுப்புகளோடு இணைந்து செயல்படக்கூடியது தான் சிறுநீரகங்க. சிறுநீரகங்கள் பார்த்திங்கன்னா மூன்று முக்கிய ஹார்மோன்களை நம்ம உடலில் வந்து சுரக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எரித்தோபெய்ட்டின், அப்புறம் வந்து ரெய்னின் மற்றும் கேல்சிட்டியால். இந்த மூன்றும் உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுல முக்கிய பங்காற்றக்கூடியதுங்க. அதனால் அதனால் பார்த்தீங்கன்னா சிறுநீரக நோய் சிறுநீரக செயல்பாட்டை மோசமடைய செய்வதோட மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி நோய்களையும் உண்டாக்கிருங்க. ஆனால் இதில் அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, பலரும் தங்களுக்கு சிறுநீரக பாதிப்பு இருக்குன்னே தெரியாமல் இருக்கிறது தாங்க. நோய் முதிர்ச்சி அடைஞ்ச பிறகு தான் வந்து தெரிஞ்சுப்பாங்க. இதனால் சிறுநீர் மாற்று அறுவை சிகிச்சைன்னு அந்த மாதிரி பெரிய சிகிச்சை செய்கிற அளவுக்கு வந்து நோய் ரொம்ப பெருசாக ரொம்ப முத்தி போயிடும். அதனால் அதிலையும் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வாழ்வது மூலமாக சிறுநீர் நோயை வந்து நம்ம தடுக்க முடியுங்க. சிறுநீர் பிரச்சனை உள்ளவங்களுக்கு என்னென்ன அறிகுறி இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிடணுங்க. அதாவது கிட்னி செயலிழப்பை வந்து தடுக்க முடியுங்க. இப்போ அது அதனுடைய அறிகுறி என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். அந்த சிறுநீர் செயலிழப்பு யாருக்கெல்லாம் அதிகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு, ரத்த கொதிப்பு உள்ளவங்களுக்கும், வயதானவர்களுக்கும், அடிக்கடி வலி நிவாரண மாத்திரை எடுத்துக்கிறவங்களுக்கும், அடிக்கடி உடல் சூடு பிடிக்கிறவங்களுக்கும், சிறுநீரில் கற்கள் மற்றும் தொற்று இருக்கிறவங்களுக்கு சிறுநீர் செயலிழப்பு மற்றும் அந்த நோய் வரலாங்க. இதனுடைய அறிகுறி என்ன அப்படின்னா, முதல்ல உடல் வந்து சோர்வாக இருக்கும். எப்போதுமே வந்து ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் சோர்வாகவே இருப்பாங்க. சிறுநீரக நோய்களில் அறிகுறி இதுதாங்க. இது என்ன அப்படின்னா, சிறுநீர் நோய்களில் அந்த சிறுநீரகங்களில் ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா அது எரித்ரோபெய்ட்டின் அந் எரித்ரோபெய்ட்டின்ற ஹார்மோனை நம்மளுடைய உடலில் சுரக்கும். இந்த ஹார்மோன்கள் உடலுக்கு ஆக்சிஜனை எடுத்துகிட்டு போகிற சிவப்பு அணுக்களுடைய அணுக்களை வந்து உருவாக்குங்க. ஆனால் சிறுநீரகங்கள் சரியாக செயல்படாமல் இருந்தது அப்படின்னா இந்த ஹார்மோன் குறைவான அளவில் நம்ம உடலில் சுரக்கும். அதனால் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை எடுத்துகிட்டு போகிற ரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கையும் குறைஞ்சிருங்க. நம்ம உடம்பு வந்து எப்போதும் சோர்வாகவே ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா, குளிர்ச்சி மற்றும் வெதுவெதுப்பான சூழ்நிலையை மற்றவங்கெல்லாம் உணரும்போது நீங்கள் மட்டும், அதாவது அந்த நோய் இருக்கிறவங்க மட்டும் நீங்கள் குளிர்ச்சியாக உணர்வீங்க. அதாவது ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி வந்து உணர்வீங்க. இது சிறுநீரக பிரச்சனைகள் அறிகுறி அறிகுறிகளில் இதுவும் ஒன்றுங்க. சிறுநீரகத்தில் பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னா ரத்த சோகை பிரச்சனையும் கண்டிப்பாக இருக்கும். ரத்த சோகை உள்ளவங்களுக்கு தான் எப்போதுமே உடல் குளிர்ச்சியாக இருக்கும். ரத்த சோகையும் சிறுநீரக பாதிப்புக்கான அறிகுறி தாங்க. அடுத்து மூச்சு திணறல்ல நீங்கள் கொஞ்சம் நேரம் மூச்சு விடக்கூட வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இதுவும் சிறுநீரக பாதிப்புக்கான அறிகுறி தாங்க. இந்த மூச்சு திணறல் பார்த்தீங்கன்னா ரெண்டு வழிகளில் வர வரக்கூடியது. முதல்ல நுரையீரலில் அதிகமாக சளி தேங்கி இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா உடலில் அந்த ஆக்சிஜனை எடுத்துகிட்டு போகிற அணுக்களின் அளவு வந்து உங்களுக்கு குறைவாக இருக்கிறதுங்க. இந்த ரெண்டு பிரச்சனையினாலும் சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்களுக்கு மூச்சு விடுதலில் வந்து உங்களுக்கு சிரமம் இருக்குங்க. அடுத்தது தலை சுற்றல், மயக்கம், உடல் பலகீனம். சிறுநீரக செயலிழப்பு இருக்கிறவங்களுக்கு போதுமான ஆக்சிஜனை எடுத்துட்டு போகிற சிவப்பு ரத்த அணுக்களின் அணுக்கள் வந்து மூளைக்கு கிடைக்காதுங்க. அதனால் அடிக்கடி தலை சுற்றல், மயக்கம் இல்லைன்னா உடல் பலகீனம் வரும். அடுத்து சரும அரிப்பு சிறுநீரகங்களில் அந்த சிறுநீரகங்களில் தான் வந்து இருக்கும். அடுத்து ரத்தத்திலிருந்து கழிவுகளையும் நச்சுக்களையும் வெளியேற்றுங்க. இந்த வேலை சிறுநீரகம் எப்போ செய்யாமல் இருக்கோ அப்போ ரத்தத்தில் நச்சுக்களோட அளவு அதிகரித்து சருமத்தில் அரிப்பை வந்து உண்டு பண்ணிருங்க. அடுத்து கை மற்றும் கால்களில் வரக்கூடிய வீக்கம் சிறுநீரகங்கள் உடலில் உள்ள அதிகப்படியான நீரை வெளியேற்றாத பட்சத்தில் உடலில் நீர் தேங்க ஆரம்பிக்குங்க. அதனால் கால்கள், கணுக்கால், பாதத்தில் நீர் கோர்த்துக்கிட்டு வீக்கம் உண்டாயிரும். உங்களோட முகம் திடீர்னு சில நாட்களாக வீங்கி இருந்துச்சுன்னா அதுவும் ஒரு அறிகுறி தாங்க. பொதுவாக சிறுநீரகங்கள் உடலில் இருந்து அதிகப்படியான நீரை வெளியேற்றும். வெளியேற்றாமல் இருந்துச்சுன்னா அது உடலில் கெட்ட நீராக வந்து தேங்க ஆரம்பிக்கும். ஆனால் அதனால் பார்த்தீங்கன்னா முகம் வீங்கும். இந்த மாதிரியான பிரச்சனை இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அடுத்து உங்கள் வாய் கடுமையான துர்நாற்றம் இருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தாங்க அர்த்தம். என்னென்னா ஒரு நாளைக்கு ரெண்டு முறை ப்ரெஸ் பண்ணாலும் வாய் துர்நாற்றம் போகலை அப்படின்னா அதுக்கு சிறுநீரக பிரச்சனை தாங்க காரணம். ரத்தத்தில் உள்ள நச்சுக்களை சரியாக வெளியேற்றாமல் இருந்துச்சு அப்படின்னா வாய் துர்நாற்றம் வரும். நீங்கள் சிறுநீர் கழிக்கிற கழிக்கிற முறையில் வந்து மாற்றம் ஏற்படும். இப்போ அது வந்து எப்படி பார்த்தீங்க அப்படின்னா சிலர் வந்து அடிக்கடி நீர் போய்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் சிறுநீர் கழிக்கும்போது வலியும் எரிச்சலும் இருக்கும். அதே மாதிரி சிறுநீர் கலர்லையும் மாற்றம் தெரியுங்க. அடர் மஞ்சள் நிறத்தில் இல்லை அப்படின்னா சிறுநீர் கூட ரத்தம் கலந்து வெளியேறும் போது வலியும் எரிச்சலும் வந்தது அப்படின்னா அது சிறுநீர் செயலிழப்புக்கான காரணம் தாங்க. அடுத்து முதுகு வலி இல்லைன்னா இடுப்பு வலி, சிறுநீர் நோய், சிறுநீரக தொற்றுக்கள் இருந்தால் கீழ் முதுகு பகுதி மற்றும் அடி வயிற்றோட ரெண்டு பக்கத்துலையுமே வந்து வலிக்கும். அதுபோல் சிறுநீர் குழாயில் கற்கள் இருந்துச்சுன்னா அது முதல்ல முதுகு வலியில் ஆரம்பித்து அப்படியே இடுப்பு பகுதி வரையிலையும் அந்த வலியை கொண்டு வந்துருங்க. இப்போ நம்ம மே இப்போ சொன்ன எல்லாமே வந்து சிறுநீரக செயலிழப்புக்கான அறிகுறி. இப்போ சிறுநீரக செயலிழப்பை தடுக்கக்கூடிய உணவுகள் என்ன அப்படின்னா, முதல்ல ஓமங்க. இந்த ஓமமும் ஓமத்தையும் மஞ்சளையும் ஒரு ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் குடிக்கணுங்க. ஓமம் பார்த்தீங்கன்னா சிறுநீரக செயல்பாட்டிற்கு ரொம்பவே நல்லதுங்க. ஓமம் இல்லை அப்படின்னா ஓமவல்லி இலையை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கணுங்க. மஞ்சளும் அப்படிதான் சிறுநீரக செயலிழப்பை தடுக்கக்கூடியது. இழந்த செயல்பாட்டை புத்துணர்வு அடைய வைக்குங்க. அது மட்டும் இல்லை, ரத்தத்தில் கலந்துள்ள நச்சுக்களையும் கிருமிகளையும் சுத்தமாக்கவும் ஹெல்ப் பண்ணக்கூடியது மஞ்சள். அதனால் ரெண்டு ஒரு ஸ்பூன் வந்து ஓமம் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து மஞ்சள் பொடி போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிச்சுக்கோங்க. டேஸ்ட்டுக்காக வந்து தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை கலந்து குடிச்சிக்கலாங்க. அடுத்து துளசி இலை சாரோட டெய்லியும் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சிறுநீரக செயலிழப்பை தடுக்கலாங்க. அடுத்து வெங்காயம் அடிக்கடி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா, பச்சையாக சாப்பிட்லாங்க, சின்ன வெங்காயம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சிறுநீர் தொற்றுக்கும் சிறுநீர் கோளாறுக்கும் ரொம்பவே இயற்கையான மருந்து அப்படின்னா அந்த வெங்காயத்தை சொல்லலாம். வெங்காயம் சாப்பிட்டீங்க அப்படின்னா சிறுநீர் செயலிழப்பை தடுக்கலாங்க. அதே மாதிரி பூசணிக்காய், பூண்டு, கேரட்டு, கத்தரிக்காய், முள்ளங்கி, பச்சை பட்டாணி இந்த மாதிரி காய்கறிகளை வந்து அடிக்கடி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சிறுநீரக செயல்பாட்டை முழுவதுமாக வந்து உங்களுக்கு தடுத்துருங்க. பழங்கள்லே பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிள், எலுமிச்சை, பேரிக்காய், அன்னாச்சி, தர்பூசணி, திராட்சை பழம், மாதுளம்பழம், அத்திப்பழம் இந்த மாதிரி பல வகைகளை அடிக்கடி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சிறுநீர் வந்து ரொம்ப நல்லாவே செயல்படுங்க. அதில் எந்த ஒரு பாதிப்புமே வராது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.